தயிர் உடலுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை வழங்கும் புரோபயோடிக் உணவாகும். இதோ தயிரின் முக்கியமான 30 நன்மைகள். 1. செரிமானத்தை மேம்படுத்தும். தயிரில் உள்ள புரோபயோடிக்ஸ் செரிமானத்தை ஊக்குவிக்கிறது. 2. குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். குடலில் நல்ல பாக்டீரியாக்களை அதிகரித்து குடல் கோளாறுகளை தவிர்க்க உதவும். 3. நோயெதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். புரோபயோடிக்ஸ், வைட்டமின்கள், மினரல்கள் உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். 4. எலும்புகளுக்கு பலம் தரும். தயிரில் அதிக அளவில் கால்சியம் மற்றும் வைட்டமின் டி உள்ளது. 5. எடை குறைக்க உதவும். தயிர் வயிறு நிறைவாக உணர்த்தி அதிக உணவை தவிர்க்க உதவும். 6. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். தயிரில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். 7. சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்தும். தயிர் இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகரித்து டைப் 2 நீரிழிவை கட்டுப்படுத்த உதவுகிறது. 8. குடல் புண்களை அல்சர் குறைக்கும். தயிரில் உள்ள பாக்டீரியாக்கள் குடல் புண்களை ஆற்ற உதவும். 9. கொழுப்பு சத்து குறைந்து உடல் பருமன் கட்டுப்படும். கொழுப்பு குறைவான தயிர் உடலுக்கு ஆரோக்கியமான கொழுப்புகளை வழங்கும். 10. மூளைக்கு நன்மை அளிக்கிறது. தயிரில் உள்ள பாக்டீரியாக்கள் மன அழுத்தத்தை குறைத்து மூளை செயல்பாட்டை மேம்படுத்தும். 11. பேச்சு நாற்றத்தை நீக்குகிறது. தயிரில் உள்ள பாக்டீரியாக்கள் வாயில் ஏற்படும் மோசமான நாற்றத்தை குறைக்கும். 12. தோல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. தயிரில் உள்ள லாக்டிக் ஆசிட் சருமத்தை மென்மையாக பளபளப்பாக வைத்திருக்க உதவும். 13. முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. தயிரில் உள்ள புரதம் மற்றும் வைட்டமின் B5 முடியை வலுப்படுத்தும். 14. மாதவிடாய் கோளாறுகளை சமாளிக்க உதவுகிறது. தயிரில் உள்ள கால்சியம் மற்றும் புரோபயோடிக்ஸ் மாதவிடாய் வலியை குறைக்கும். 15. பசிப்பாட்டை கட்டுப்படுத்துகிறது. தயிரில் உள்ள புரதச்சத்து நீண்ட நேரம் பசிக்காமல் இருக்க உதவும். 16. உயர் கொழுப்பு கொலஸ்டரால் குறைக்க உதவும். தயிரில் உள்ள பாக்டீரியாக்கள் LDL கொழுப்பை குறைத்து இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். 17. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தயிரில் உள்ள நல்ல கொழுப்புகள் மற்றும் புரதம் இதயத்திற்கு நன்மை தரும். 18. சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தும். தயிரில் உள்ள பொட்டாசியம் சிறுநீரக ஆரோக்கியத்தை காக்கும். 19. எலும்பு சிதைவை ஆஸ்டியோபரோசிஸ் குறைக்க உதவும். தயிரில் உள்ள அதிகமான கால்சியம் மற்றும் வைட்டமின் டி எலும்புகளை வலுப்படுத்தும். 20. காது, மூக்கு, தொண்டை நோய்களை தடுக்கும். தயிரில் உள்ள புரோபயோடிக்ஸ் நோய்த்தொற்றுகளிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. 21. உடல் சூட்டை குறைக்கும். தயிர் உடல் வெப்பத்தை சமநிலைப்படுத்தி கோடை காலத்தில் குளிர்ச்சியளிக்கும். 22. சருமம் பளிச்சென்று காட்சியளிக்க உதவும். தயிர் தோலின் மென்மையை அதிகரிக்க உதவுகிறது. 23. வீக்கம் மற்றும் அழற்சியை இன்ஃப்ளமேஷன் குறைக்க உதவும். தயிரில் உள்ள பாக்டீரியாக்கள் உடலில் உள்ள அழற்சிகளை குறைக்கும். 24. ஹார்மோன் சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. தயிரில் உள்ள புரோபயோடிக்ஸ் மற்றும் மினரல்கள் ஹார்மோன் சமநிலையை பாதுகாக்க உதவும். 25. வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்துகிறது. தயிரில் உள்ள புரோபயோடிக்ஸ் வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்த உதவுகிறது.
26. உடல் சக்தியை அதிகரிக்க உதவும். தயிரில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் புரதச்சத்து உடலை பலப்படுத்தும். 27. ஹெலிகோபாக்டர் பைலோரி H. Pylori பாக்டீரியாவை கட்டுப்படுத்தும். குடல் புண்ணுக்கு காரணமாக இருக்கும் H. Pylori பாக்டீரியாவை தடுக்கும். 28. பல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தயிரில் உள்ள கால்சியம் பற்களை வலுவாக வைத்திருக்க உதவும். 29. வயது காரணமான நோய்களை தாமதிக்க உதவும். தயிரில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்டுகள் மற்றும் புரோபயோடிக்ஸ் வயது முதிர்வை தாமதிக்க உதவுகிறது. 30. உடல் எரிச்சலை அசிடிட்டி குறைக்க உதவும். தயிரில் உள்ள புரோபயோடிக்ஸ் வயிற்று அமிலத்தன்மையை சமநிலைப்படுத்தி புண்களை தடுக்க உதவுகிறது. முடிவுரை: தினமும் தயிரை உணவில் சேர்த்து கொள்வது உடலுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை வழங்கும். இனி தயிரை உங்கள் தினசரி உணவில் தவறாமல் சேர்த்துக் கொள்ளுங்கள்.